ஆடி வெள்ளிக்கிழமையை ஒட்டி அம்மன் ஆலயங்களில் மிக பழமையானதுமான திருவாரூர் காகித தெரு அருள்மிகு சீதளாதேவி மாரியம்மன் ஆலயத்தில் நேற்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி இருநூத்தி ஐம்பது பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து வாழை இலையில் குத்துவிளக்கு வைத்து பூ சாத்தி பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம் வைத்து விளக்கு ஏற்றி மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செய்த பின்னர் திருவிளக்கிற்கு குங்குமத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நிவேத்தியம் செய்து கற்பூர ஆராத்தி காட்டி திருவிளக்கு பூஜையை வழிபட்டனர்.
அனைத்து தாய்மார்களும் தீபத்தை ஏற்றிவிட்டு பூஜைக்கு தொடங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எல்லா ஜாமானும் வந்துட்டான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜையை தொடங்குங்க.
இப்பொழுது தீபத்திற்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது நமது தீப விமலாசனாய நமஹ. விமலாசனஸ்ய மூர்த்தே தீப மகாலட்சுமியாசனாய நமஹ. தீப மகாலட்சுமி அம்பிகா மூர்த்தயே நமஹ. கை கூப்பி கொடுங்க, மூணு சொட்டு தீர்த்த கொடுங்க. ஓம் சீதளாதேவி மகாமாத்ரே நமஹ. மகாலட்சுமி அம்பிகாயை நமஹ. பாத்யம் சமர்ப்பயாமி. கஜயுக்மஸ்ஸுபூஜிதா பத்மபத்ராவணயனா பராபயகரோஜ்ஜலா ஊர்ಧ್ವಜಯಕರೇ ಜಾಪ್ತೀಂ ದದತೀಂ ಶುಕ್ಲವಸ್ತ್ರಗಾಂ பத்மாசனே சுகாசீனாம் பஜேகம் சர்வமங்களாம். அருணமணிநிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமரகதசோ தேவகாட்சி சுமத்யதாஹி நமஹ. ஓம் உத்யத்பாணசகः நாப்ஜாலபாலலோமாலி ரஜாப்னகுதத்தே நமஹ. ரக்ஷரோ மரதாதா மகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி குணப்பிரியாயி நமஹ. மகாரூபா மகாபூஜ்யா மகாபாரகநாசினி நமஹ. மகாமாயா மகாசத்யா மகாசக்தி மகாரத்தே நமஹ. மகாபோகா மகேஸ்வர்யா மகாவீர்யா மகாபலாயி நமஹ. வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க. பூர்வ வஸ்துவாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் நாளிகேராணி கண்டாணி கதலீபலானி பிருகத்பலானி தாம்பூலானி ஏதத் சர்வம் நிவேதயாமி. சகசிராட்சராபரமேभ्यो வண்ணே. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்காத்ரே சீதலாயே நமோ நமः. தீபமகாலட்சுமி நமः. கல்பூ இப்பொழுது பிரதான தீபத்திற்கும் அம்பாள் உற்சவமூர்த்தியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சீதளாதேவியம்மனுக்கும் அலங்கார தீபமானது நடைபெறுகிறது. தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சப்ரத சபாகித்ரீ அமிர்தா சதா யோ வேதாஹம் பிரம்மணோ வேதா அமிர்தேனாமிருதாம்புரே தஸ்மை பிரம்மஜ பிரம்மாஜ ஆயுர்கீர்த்திம் பிரஜாந்தது. எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. யஸ்ஸுதி பிரயதா பூத்வா ஜுஹியாதாத்யமன்வஹ சபாசதஹ தானிங்காட்சி பத்மசம்பவே தன்மே பஜசி பத்மாட்சி ஏன சௌக்கியம் லபாம்யஹம். அஸ்வதாயே ஜகோதாயே தனதாயே மகாதனே தனம் மே ஜுஷதா.